நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாங்கானதை செய்ய தன்னை விற்றுப்போட்ட ஆகாப் ராஜாவை விட மனாசே என்ற ராஜா மிகவும் பொல்லாதவனாக இருந்தான். அத்துடன் அவன் புறஜாதியாரை காட்டிலும் பொல்லாதவனாக இருந்தான் என்றும் வேதாகமம் சொல்கிறது. அப்படி அவன் செய்த எல்லாவற்றிலும் தேவனை கோபப்படுத்துகிறவனாக இருந்தான். 55 ஆண்டுகள் நீடித்த அவனது அரசாட்சியில் தேவனை பிரியப்படுத்தும்படி எதையும் செய்யவில்லை. ஆனால் மனாசே சங்கிலிகளால் கட்டப்பட்டு பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்ட போது தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக தன்னை மிகவும் தாழ்த்தினான். அவன் தேவனுக்கு அதிக கோபமுண்டாகும்படி நடந்து கொண்ட பொல்லாத ராஜாவாக இருந்த போதிலும் அவன் தன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தியதால் அவர் அவனுக்கு இரங்கி எருசலேமுக்கும் அவனுடைய ராஜ்யபாரத்திற்கும் அவனை திரும்பி வரச் செய்தார். அதற்கு பின்பு அவன் தேவனுக்காக அநேக காரியங்களை செய்ததாக வேதாகமத்தில் நாம் வாசிக்கலாம். அவனுடைய முடிவும் பரிசுத்தமாக வாழ்ந்த சில ராஜாக்களின் முடிவைப் போல சமாதானமாகவும் ஆசீர்வாதமாகவும் இருந்தது. ஆம், ஒரு மனிதன் தன்னை தாழ்த்தி தேவனிடத்தில் ஒப்புக் கொடுக்கும் போது தேவன் அவனது கடந்த கால பொல்லாப்புகள் அனைத்தையும் மறந்து விடுவார். அது மாத்திரமல்ல, அவனுக்கு அதிகமான இரக்கத்தை காண்பித்து அவனை ஆசீர்வதிக்கிறார். எனவே தேவ பிள்ளைகளே, இன்றே உங்களை தாழ்த்தி தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். அப்பொழுது அவர் உங்களுடைய பொல்லாப்பான காரியங்களை மன்னித்து அவருடைய இரக்கத்தினால் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.